ஒரு நிமிஷம் கேளுங்க. பூனை கடிச்சதுன்னா என்ன செய்யணும்? எதனால இந்த டாபிக் அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு காலையில ஒரு நல்ல கொழு கொழுன்னு ஒரு பூனை நான் ரன்னிங் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தேங்க. அது ஒரு 2-3 தடவை குரல் கொடுத்தோடனே சரி அதை தடவி கொடுக்கலான்ட்டு லேசாக தடவி கொடுத்துருக்குங்க. நார்மலாக அந்த பூனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக யார்ட்டையும் அலோவ் பண்ணாது வரத்துக்கு, பக்கமே வராது. ஆனால் அந்த பூனை வந்து அது 2-3 தடவை பண்ண உடனே அவ்வளோ கோபமாக கத்துற மாதிரி இருந்தது. அப்படியே சாந்தமாகி காலை சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சது. இந்த காலில் உள்ள போய் அந்த காலில் உள்ள போய் அந்த மாதிரி பூனை நார்மலாக பழகாதவங்கள்ட்டெல்லாம் செய்யவே செய்யாது. ஆனால் அந்த மதில் சுவர் மேலே பார்த்தேன். பார்த்த உடனே அது தடவி கொடுத்தோடனே அது மாதிரி வந்தது. அது விளையாட்டுத்தனமாக அது பக்கத்தில் லேசாக வந்து இந்த இடத்துல அப்படி அப்படி பல்லு பட்டு எனக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. நார்மலாகவே இந்த நாய் பூனைனாலே ஒரு சின்ன பயம் உண்டு எனக்கு. இது எப்பயாவது ஒரு ஏதோ ஒரு சான்ஸ் எடுத்து இப்படி சரி நம்ம ஒரு பூனைக்கு பழகலாமே அப்படின்னு போனால் அது ரொம்ப செல்லம் ஜாஸ்தியாகி நம்மளை கடிக்கிற மாதிரி, கடிக்கல அது ஆக்சுவலாக அது விளையாட்டாக செஞ்சிருக்கு. எனக்கு ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. பேசாமல் இருந்துட்டேன். அந்த பூனை அப்படியே முன்னாடி உட்காந்துருச்சு. நான் அந்த பிக்சரையும் உங்களுக்கு முடிஞ்சதை ஷேர் பண்ணுறேன். ஆனால் அதுக்கப்புறம் என்ன செய்யறது, உடனே வாஷ் பண்ண அந்த இடத்துல சோப்பு போட்டு நிறைய வாஷ் பண்ணி விட்டேன் அந்த இடத்துல. அதுக்கப்புறமா டாக்டரை கன்சல்ட் பண்ணேன். அவங்க சொன்னது என்னன்னா, உடனே நீங்கள் தண்ணியை விட்டு அலம்பினீங்களான்னு கேட்டாங்க. பண்ணினேன்னு சொன்னேன். ஒரு 10 நிமிஷமாவது சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணீங்களா, ஏன்னா பாக்டீரியாக்கள் உள்ளே போகிறதுக்கான ஸ்கோப் இருக்குது, அதை வந்து தடுக்கிறதுக்காக நீங்கள் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணணுன்னாரு. சரி, நான் அது 10 நிமிஷம் பண்ணலைங்க, ஆனால் சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்டு வந்துருங்க, வந்ததுக்கப்புறமா நாங்கள் உங்களுக்கு டெட்டனஸ் டாக்சைடு டிடின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இன்ஜெக்ஷன் போடணும், ஆன்டி ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போடணும். அதாவது இன்னைக்கு 2 டோஸ் 2 கையிலையும் போட்டாங்க, டிடியும் போட்டாங்க. அதுக்கப்புறமா 3 நாள் கழிச்சு ஒரு டோஸு, 7 நாள் கழிச்சு ஒரு டோஸு, அப்புறம் 28 நாள் கழிச்சு இன்னொரு டோஸுன்ட்டு மொத்தமாக 5 டோஸ் வரும். இன்னைக்கு ரெண்டையும் சேர்த்து மொத்தமாக இன்னும் 5 டோஸ் இருக்குது அப்படின்னாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த கடித்த இடத்துலேருந்து உங்களுக்கு தண்ணி வர ஆரம்பிச்சதுன்னா மறுபடியும் டாக்டர்கிட்ட காமிக்கணும் அப்படிங்கிறத அந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருந்தாங்க. அது ஒருவேளை கொப்பளம் கொப்பளமாக வர ஆரம்பிச்சனாலோ வீங்கினாலோ, அதனால பூனை நாய் பிராண்டினாலும் சரி கடிச்சாலும் சரி, இது வந்து ஒரு 2-3 மாதம் கழிச்சு இதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியாயிடும் ஆறிடும் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு விட்டுறாதீங்க. இப்போ வந்து அந்த அந்த பூனை வந்து தெருவில் ஓடிட்டு இருக்கிற பூனை, அதனால நம்ம கண்காணிக்கவும் முடியாது. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா 10 நாள் அதோட பழக்க வழக்கங்கள் எதுவும் மாற்றம் இல்லையான்னு பாருங்கன்னாங்க. அந்த அந்த பூனையை பார்க்க ஸ்கோப் கிடையாது, எப்படி போகுதுன்னு தெரிய வராது. அதனால உடனே நீங்க போயிட்டு இந்த மாதிரியான டெட்டனஸ் டாக்ஸைடுமே ஆன்டி ரேபிஸும் போட்டுக்கிறது பின் விளைவுகளை தடுக்கிறதுக்கு உபயோகமா இருக்கும். இது மாதிரி ஆச்சுன்னா பல வருடங்கள் ஆயிடுச்சு, அதாவது 1 இயர் வரைக்கும் எஃபெக்ட் இருக்கும், 2 இயர்ஸ் வரைக்கும், அதுக்கப்புறமா ஜாஸ்தி இம்பாக்ட் இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நான் இன்னைக்கு பேசுறப்ப டாக்டர் சொன்னது என்னன்னா, நீங்க உடனே போட்டுருங்க, நகம் பட்டாலும் சரி பல்லு பட்டாலும் சரி, அந்த நாய்க்கும் நீங்க நாய்க்கும் பூனைக்குமே நீங்க ஆன்டி ரேபிஸ் போட்டுருங்க.
அது தெரு நாயோ தெருவில் ஓடிட்டு இருக்கிற பூனையோ வந்து உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் தயவு செய்து இந்த 5 டோஸையும் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு டாக்டர் சொன்னாங்க. உங்களுக்கு பகிர்ந்துக்கலான்ட்டு நீங்களும் காஷியஸாக இருங்க. Thank you so much. Bye bye.